Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் egg fried rice recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Egg fried rice செய்கிறதுக்கு முதல்ல நாம் egg பொடி மாஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போது பொடி மாஸ் செய்கிறதுக்கு நான் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் மிக்ஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது அதே பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் பொடியாக நறுக்கின பூண்டு நாலு பச்சை மிளகாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதும் இப்போது நான் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் friedrice செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பீன்ஸு, ஒரு கப் அளவு கேரட், ஒரு கப் அளவு கோஸ், ஒரு கப் அளவு கேப்சிகம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். ரைஸ்லேயும் ஆல்ரெடி உப்பு சேர்த்து வடித்து வச்சுருக்கேன். எக்குலேயும் உப்பு சேர்த்தாச்சு. இப்போது காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெஜிடபிள்லாம் சேர்த்துட்டு ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நான் காரத்துக்காக கொஞ்சமாக மிளகுத்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது வேக வச்சு வச்சுருந்த பாசுமதி அரிசியை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடயே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சோயா சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அரிசி உடையாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதுவே காரம் கரெக்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி காரம் கம்மியாக சேர்த்து செய்கிறப்போ குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், egg fried rice ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.